திருபுவனவாசல் பழம்பதிநாதர் திருக்கோவில் புதுக்கோட்டை மாவட்டம் திருப்புவனவாசல் என்ற கிராமத்தில் பழம்பதிநாதர் திருக்கோவில் அமைந்துள்ளது. இத்தலத்தில் மூலவராக பழம்பதிநாதர் விருத்தபுரீஸ்வரர் அருள்பாலிக்கிறார். உடனுறை கருணை நாயகி, பெரிய நாயகி அம்மன் வீற்றிருக்கின்றனர். சிவனின் தேவார பாடல் பெற்ற 276 சிவாலயங்களில் இது 197வது தேவாரத்தலமாகும். இத்தலத்தில் தல விருட்சமாக புன்னை, சதுரக்கள்ளி, மகிழம் குருந்த மரம் உள்ளன. ஓம் என்ற பிரணவ மந்திரத்திற்கு பொருள் தெரியாமல் செய்த தவறுக்காக பிரம்மா படைக்கும் தொழிலை இழக்க வேண்டியதாயிற்று. பார்வதியின் அறிவுரைப்படி பூலோகத்தில் சிவலிங்க பிரதிஷ்டை செய்து மீண்டும் தனது தொழிலை பெற பூஜை செய்து வந்தனர். லிங்க அபிஷேகத்திற்காக தீர்த்தம் ஒன்றை உருவாக்கினார். பிரம்மன் உருவாக்கிய தீர்த்தம் என்பதால் பிரம்மா தீர்த்தம் என்ற பெயர் ஏற்பட்டது. 4 முகங்களை கொண்டவர் என்பதால் லிங்கத்தின் 4 பகுதியிலும் சிவமுகத்தை உருவாக்கினார். இது சதுர்முக லிங்கம் எனப்பட்டது. இந்த லிங்கமே இங்கு வழிபாட்டில் இருந்தது. பிற்காலத்தில் இரண்டாம் சுந்தரபாண்டியன் சோழ நாட்டு பாணியையும் பாண்டிய நாட்டு பாணியையும் கலந்து ராஜகோபுரமும் விமானமும் மிக உயரமாக அமைக்கப்பட்ட ஒரு கோவிலை எழுப்பினான். மூலஸ்தானத்தில் பிரம்மாண்டமான ஆவுடையாருடன் கூடிய லிங்கம் பிரதிஷ்டை செய்யப்பட்டது. இவரை விருத்தபுரீஸ்வரர் என அழைத்தனர். விருத்தம் என்றால் பழமை. எனவே இவர் பழம்பதிநாதர் என்றும் அழைக்கப்படுகிறார். பிரம்மாவே வணங்கிய தலம் என்பதால் இது மிக பழமையான ஊராக கருதப்படுகிறது. சுந்தரர் இல்லத்திற்கான தனது பதிகத்தில் இத்தலத்தை பழம்பதி என்று குறிப்பிடுகிறார். 65 அடி உயரத்தில் கிழக்கு நோக்கி ராஜகோபுரமும் கோவிலின் வெளியே பிரம்ம தீர்த்தமும் அமைந்துள்ளது. கோபுரத்திற்கு வெளியில் தென்புறம் வல்ப கணேசர் சந்நிதியும் வடபுறம் தண்டபாணி சந்நிதியும் இருக்கின்றன. கோபுர வாயிலை கடந்து உள்ளே நுழைந்ததும் வலப்பக்கம் சூரிய பைரவர் சன்னதிகளும் இடப்பக்கம் சந்திரன் சந்நிதியும் மேற்கு நோக்கி உள்ளன.
சபா மண்டபம், மகா மண்டபம், அர்த்த மண்டபம் ஆகியவற்றை கடந்து சென்றால் கருவறையில் இறைவன் கிழக்கு நோக்கி தனி சன்னதியில் காட்சி தருகிறார். இக்கோவிலில் உள்ள நந்தியும் ஆவுடையாரும் மிக பெரியதாக உள்ளது. தஞ்சை பிரகதீஸ்வரருக்கு அடுத்தபடி பெரிதாக உள்ள லிங்கமூர்த்தி இதுவாகும். சுவாமிக்கு 3 மூழம் துணியும் ஆவுடையாருக்கு 30 மூழம் துணியும் வேண்டும். 3 முழமும் ஒரு சுற்று, 30 முழமும் ஒரு சுற்று என்ற வாசகம் இத்தலத்து இறைவனை பற்றியதாகும். பாண்டிய நாட்டில் உள்ள 14 சிவஸ்தலங்களும் இங்கு இருப்பதாக ஐதீகம். அதற்கேற்ப கோவிலுக்குள் 14 சிவலிங்கங்கள் இருக்கின்றன. திருபுவன வாசல் தலத்தை தரிசித்தால் மற்ற தலங்களுக்கு சென்று வந்த புண்ணியம் கிடைக்கும் என்பது ஐதீகம். திருபுவன வாசலில் இருந்து சுமார் 7 மைல் தூரத்துக்கு யமன் மற்றும் யமன் தூதர்கள் எவரும் உள்ளே வர முடியாது என்பதும் ஐதீகம். மகாவிஷ்ணு, பிரம்மா, இந்திரன், சூரியன், சந்திரன், யமதர்மன், வசிஷ்டர், அகத்தியர் ஆகியோர் இத்தல இறைவனை வழிபட்டு உள்ளனர். சுவாமி சந்நிதியின் சுற்று பிரகாரத்தில் பஞ்ச விநாயகர், தட்சிணாமூர்த்தி, தல விநாயகர், வள்ளி தெய்வானையுடன் முருகன், பிரம்மா, சண்டிகேஸ்வரர், கஜலட்சுமி சன்னதிகள் உள்ளன. கருவறை வெளிப்புறச் சுவற்றின் மேற்கு மாடத்தில் சிவன் சன்னதிக்கு பின்புறம் லிங்கேத்பவருக்கு பதிலாக பெருமாளும் அனுமனும் உள்ளனர். இறைவியின் சன்னதி சுவாமி சன்னதிக்கு இடதுபுறம் கிழக்கு நோக்கி அமைந்துள்ளது. அம்மனுக்கு எதிரில் குடவரை காளி சன்னதி உள்ளது. கடும் உக்கிரத்துடன் வீற்றிருக்கும் குடைவரை காளி தேவியை கண்ணாடி வழியே தரிசிக்கலாம். இத்தலம் 4 யுகத்திலும் 4 பெயர்களுடன் இருந்ததாக கருதப்படுகிறது. எனவே 4 தல விருட்சங்கள் இருந்துள்ளன. எல்லோராலும் ஒதுக்கப்படும் கள்ளியும் இங்கு தல விருட்சமாக உள்ளது என்பதில் இருந்து இறைவன் வெறுக்கக்கூடியவற்றையும் ஆட்கொள்பவர் என்பது வெளிப்படுகிறது. கிருத யுகத்தில் வஜ்ரவனம், இந்திரபுரம் என்ற பெயருடன் சதுர கள்ளியையும், திரேதா யுகத்தில் பிரம்மபுரம் என்ற பெயருடன் குருந்த மரத்தையும், துவாபர யுகத்தில் விருத்த காசி என்ற பெயருடன் மகிழ மரத்தையும், கலியுகத்தில் பழம்பதி என்ற பெயருடன் புன்னை மரத்தையும் தலவிருட்சமாக கொண்டுள்ளது. இவை நான்கும் 4 வேதங்களாக வணங்கப்படுகின்றன. 4 வேதங்களும் பூசித்த பெருமை உடையது இத்தலம்.